நேர்களுக்கு வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். மத்திய கிழக்கில் பதட்டம். பாகிஸ்தான் மற்றும் இலங்கைக்கு விஜயம் செய்யும் ஈரான் அதிபர். ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பாகிஸ்தான் மற்றும் இலங்கைக்கு முக்கிய உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் பாகிஸ்தான் தலைநகரில் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் ஈரானிய ஜனாதிபதி இஸ்லாமாபாத் வந்தடைந்ததாக வெளிநாட்டு அலுவலகம் தெரிவித்துள்ளது. திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் பாகிஸ்தானில் 2 நாள் தங்கியிருக்கும் போது ரைசி மற்றும் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இருவரும் தனிப்பட்ட சந்திப்பை நடத்துவார்கள். பின்னர் இரு நாட்டு உயர்மட்ட பிரதிநிதிகளின் கூட்டு அமர்வில் கலந்து கொள்வார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனிய கர்ப்பிணி தாய் பிறந்த பெண் குழந்தை. காசா நகரமான ரஃபாவில் இஸ்ரேலிய தாக்குதலால் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர் ஒருவரின் வயிற்றிலிருந்து பெண் குழந்தை பிறந்ததாக பாலஸ்தீனிய சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2 வீடுகளில் தாக்குதலில் இறந்தவர்களில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 13 குழந்தைகள் உள்ளடங்குவதாக தெரிவித்துள்ளனர். 1.4 கிலோ எடையுள்ள குழந்தை அவசர சிகிச்சை பிரிவில் பிரசவிக்கப்பட்டுள்ளது. குழந்தையின் உடல்நிலை படிப்படியாக முன்னேற்றமடைந்து வருவதாக அவரை பராமரிக்கும் மருத்துவர் முகமது சாலாமா தெரிவித்துள்ளார். முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை, ரஷ்யா எச்சரிக்கை. முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களை கைப்பற்றுவதற்கான அமெரிக்காவின் எந்தவொரு நடவடிக்கையும் சட்டவிரோதமானது, ஆபத்தான முன்னுதாரணமாக அமையும் என்றும் நீதிமன்றத்தில் சவால் செய்யப்படும் என்றும் கிரெம்ளின் தெரிவித்துள்ளது. அதற்கு பதிலடி கொடுக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளது. அமெரிக்கா, பிரான்ஸ், பிரித்தானியாவுடன் போருக்கு தயார், ரஷ்யா பகிரங்க எச்சரிக்கை. ரஷ்யாவை தோல்வியடைய செய்ய அமெரிக்காவும் நேட்டோ நாடுகளும் தீவிரமாக செயற்பட்டு வருவதாக ரஷ்யா சாடியுள்ளது. உக்ரைனுக்கு பெருந்தொகை பணத்தை அமெரிக்கா வழங்கியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் போன்ற நாடுகளுடன் அணுவாயுத போருக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்துள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையினை ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் சர்ஜி லாவ்ரோவ் விடுத்துள்ளார். உக்ரைனுக்கான மேற்கத்திய ஆதரவு அமெரிக்காவையும் அதன் நட்பு நாடுகளையும் ரஷ்யாவுடன் நேரடி இராணுவ மோதலின் விளிம்பில் வைக்கிறது என்றும் லாவ்ரோவ் நேரடியாக தெரிவித்தார். ருவாண்டாவுக்கு முதல் புலம்பெயர்ந்த விமானம் புறப்படும், பிரித்தானிய பிரதமர் தெரிவிப்பு. ருவாண்டாவுக்கு புகலிட கோரிக்கையாளர்களை ஏற்றிச் செல்லும் முதல் விமானம் 10 தொடக்கம் 12 வாரங்களில் புறப்படும் என்று பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். சட்டவிரோத இடம்பெயர்வை சமாளிப்பதற்கான தனது முதன்மை கொள்கைக்கான திட்டங்களை அவர் வகுத்துள்ளார். திட்டத்தின் சரியான செயல்பாட்டு விவரங்களை கோடிட்டு காட்ட மாட்டேன், ஆனால் அரசாங்கம் குறிப்பிட்ட தயாரிப்புகளை செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சீனாவுக்கு தொழில்நுட்பத்தை வழங்கியதாக சந்தேகிக்கப்படும் மூவர் ஜெர்மனியில் கைது. சீன ரகசிய சேவையுடன் இணைந்து பணியாற்றிய சந்தேகத்தின் பேரில் 3 ஜெர்மனியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சீனாவின் கடற்படையினை வலுப்படுத்த உதவும் இராணுவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய தொழில்நுட்பத்தை ஒப்படைக்க இவர்கள் செயற்பட்டதாகவும் ஜெர்மனி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவின் போர்க்கால பொருளாதாரத்துக்கு பீஜிங்கின் ஆதரவு மற்றும் அறிவுசார் சொத்து திருட்டு மற்றும் நியாயமான சந்தை அணுகல் போன்ற பிரச்சினைகளை எழுப்புவதற்காக அதிபர் ஒலாஃப் ஸ்கோல்ஸ் சீனாவுக்கு சென்ற ஒரு வாரத்துக்கு பிறகு இந்த கைது இடம்பெற்றுள்ளது. ஈரானால் ஐரோப்பாவுக்கே ஆபத்து, பிரான்சின் ராணுவ அமைச்சர் எச்சரிக்கை. பிரான்சின் ராணுவ அமைச்சர் செபஸ்தியோன் லுகோனு ஈரானில் பாதுகாப்பு சமநிலை தவறியுள்ளதாகவும் ஈரானால் இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல ஐரோப்பாவுக்கே பெரும் ஆபத்து என்று தெரிவித்துள்ளார். 1979ஆம் ஆண்டின் ஈரான் புரட்சியின் பின்னர் தங்களது வரலாற்று எதிரி என கூறும் இஸ்ரேல் மீது வரலாற்றில் இல்லாதவாறு 350 ட்ரோன்களின் மூலம் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதல் பாதுகாப்பு சமநிலையினை உடைத்து ஐரோப்பாவுக்கே அச்சுறுத்தலாகவும் சவாலாகவும் ஈரான் உருவாக்கியுள்ளது என்று கூறியுள்ளார். விளையாட்டு வன்முறையில் பலர் கிரேக்க காவல்துறையினரால் கைது. டிசம்பரில் ஏதென்ஸில் கைப்பந்து போட்டியின் போது ஏற்பட்ட மோதலில் ஒரு போலீஸ் அதிகாரி கொல்லப்பட்டார். இதனைத் தொடர்ந்து விளையாட்டு வன்முறையினை ஒழிப்பதற்கான நடவடிக்கையின் ஒரு பகுதியாக திங்களன்று டசன் கணக்கான மக்களை கிரேக்க போலீசார் கைது செய்தனர். கிரீஸில் ஆடுகளத்துக்கு வெளியேயும் உள்ளேயும் விளையாட்டு வன்முறைகள் அடிக்கடி நடைபெற்று வருகிறது. மேலும் சமீப ஆண்டுகளில் அதிகாரிகள் பலமுறை குண்டர்தனத்தை அகற்ற நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். புதிய தேர்தல் தொகுதியினை அறிவித்த மால்டோவின் எதிர்க்கட்சிகள். ஐரோப்பிய யூனியன் அங்கத்துவத்தை பாதுகாப்பதற்கான ஐரோப்பிய சார்பு ஜனாதிபதி மயா சாண்டுவின் உந்துதலை கண்டிக்கும் மால்டோவின் எதிர்க்கட்சிகள் தேர்தல் தொகுதியினை உருவாக்க உள்ளதாக அறிவித்துள்ளன. இத்துடன் மதிய நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் இரவு நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.